வணக்கம் friends, welcome to colourful trends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன தான், சூப்பரான ஒரு ரெமெடி தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரெமெடி போட்டு, அதனால் இனிமேட்டு கண்டினியூவாக நம்ம ரெமெடி வந்துடும், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பாதாமை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பாதாமில் உள்ள சக்தி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் விட்டமின் இ ஏராளமாக நிறைய நிறைய இருக்குது. அது மட்டும் கிடையாது, பாதாம் பருப்பில் மூளையை வந்து நல்லா வந்து செயல்பட வைக்கிற ஆற்றல் வந்து பாதாம் பருப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொலஸ்ட்ராலாவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் பருப்பு பயங்கரமான ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கால்சியம் நிறைய இருக்குது. அதனால் வந்து நிறைய வந்து மெலிவுற்ற பெண்கள் வந்து எலும்பு நோயில் வந்து பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தை வந்து நல்லா பாதுகாக்கும். இதில் வந்து பாஸ்பரஸ் உப்பு அதிகமாக வந்து கால்சியத்தை விட அதிகமாக இருக்குது. அதனால் ரத்த சோகையை குணப்படுத்தும். இரும்பு சத்து வந்து பாதாம்ல அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் கர்ப்பமாக இருக்க பெண்கள் வந்து யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த வந்து நம்மளுக்கு போலிக் அமிலம் கலந்த அந்த மாத்திரையை தான் நம்மளுக்கு தருவாங்க. போலிக் வந்து அமிலம் கலந்த மாத்திரை. ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்றத விட உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பருப்பை நீங்கள் நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து தோல் வந்து நீக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா 100% மாத்திரையே தேவையே கிடையாது. ஏன்னா இதுதான் முழு முழு போலிக் அமிலம் உள்ள ஒரே வந்து விஷயம். அதனால் வந்து இயற்கையாக இதே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமாக கர்ப்பம் ஆகாமல் வந்து இருக்கிறவங்களும் வந்து சீக்கிரமாகவே வந்து கர்ப்பமாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கர்ப்பத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அபார்ஷன் வந்து ஆகிடும். அவங்களாம் வந்து இந்த போலிக் அமிலம் வந்து குறைவாக இருக்கிறதால நிறைய பிரச்சனை உருவாகும். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டு உபயோகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.